கட்டுநாயக்கவில் துப்பாக்கிச்சூடு சம்பவம், ஒருவர் பலி. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 55 டிப்போக்கள் நட்டத்தில், அமைச்சர் தகவல். வெளிநாட்டுக்கு தப்பியோடிய நூற்றுக்கணக்கான யாழ்.பல்கலை ஊழியர்கள், வெளியான அறிக்கை. இலங்கைக்கு வரி விதித்த அமெரிக்கா, ட்ரம்புக்கு ஜனாதிபதி அனுர கடிதம். கட்டுநாயக்க 18ஆம் தூண் பிரதேசத்துக்கு அருகிலுள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் இன்று மதியம் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. சம்பவத்தில் ஆணொருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் சீதுவை பகுதியைச் சேர்ந்த 51 வயதுடைய நபர் ஆவார். துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டமைக்கான காரணம் தொடர்பில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 55 டிப்போக்கள் நட்டத்தில் இயங்குவதாகவும் நட்டத்தில் உள்ள டிப்போக்களை மேம்படுத்த பல புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் போக்குவரத்து, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 109 டிப்போக்களில் 55 டிப்போக்கள் நட்டத்தில் இயங்குவதாகவும் 54 டிப்போக்கள் லாபம் ஈட்டுவதாகவும் தெரிவித்தார். நட்டத்தில் இயங்கும் 55 டிப்போக்களுக்காக பல புதிய நடவடிக்கைகளை பின்பற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதன்படி திறமையற்ற முகாமையாளர்களை நீக்கி திறமையான டிப்போ முகாமையாளர்களை நியமித்தல், அதிகபட்ச அட்டவணைகளை இயக்குதல், பேருந்து சேவைகளின் எண்ணிக்கையை அதிகரித்தல், பயணிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலம் மோசடி நடவடிக்கைகளை குறைத்தல், ஊழியர்களை ஊக்குவிக்க சம்பளத்தை திருத்துதல், ஊழியர்களுக்கு விழிப்புணர்வு பயிற்சி பட்டறைகள் நடாத்தல், ஒவ்வொரு டிப்போவுக்கும் நாளாந்த இலக்குகளை வழங்குதல், பேருந்துகளின் எரிபொருள் நுகர்வை திறமையாக நிர்வகித்தல், வாங்கப்படும் பொருட்களின் தரத்தை தொடர்ந்து சோதனை செய்தல், டிப்போவின் செலவுகளை எப்போதும் கட்டுப்படுத்த தேவையான அறிவுரைகளை வழங்குதல், மாதாந்த கணக்குகளை ஆய்வு செய்து எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் மற்றும் டிப்போக்களில் இருந்து கூடுதல் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் போன்ற பல நடவடிக்கைகளுக்கு தற்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். புலமை பரிசில் திட்டங்களுக்காக வெளிநாடு சென்ற யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் 80 கல்விசார் ஊழியர்களும் 21 கல்விசாரா ஊழியர்களும் கிட்டத்தட்ட 170 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பத்திரங்களை செலுத்த தவறிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வி மற்றும் கல்விசாரா குழு உதவித்தொகை திட்டங்களை பூர்த்தி செய்து அறிக்கை அளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1980 மற்றும் 2023க்கு இடையில் ஒப்பந்தங்களை மீறிய அதிகாரிகளிடமிருந்து இந்த பத்திரங்களை மீட்க பல்கலைக்கழகம் சரியான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. 2023ஆம் ஆண்டில் கைரேகை இயந்திரங்களை பயன்படுத்தி வருகையை சரிபார்க்காமல் பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட 300 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கூடுதல் நேரம் மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு எதிராக அமெரிக்கா விதித்துள்ள வரி கொள்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு கடிதம் எழுதியுள்ளார். நாடாளுமன்றில் இன்று பேசிய தொழிலாளர் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி வெள்ளை மாளிகை கடிதம் பெறப்பட்டதை ஒப்புக்கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது கடிதத்தில் தாக்கத்தை குறைப்பதற்கான சாத்தியமான வழிகள் மற்றும் இலங்கை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து எடுத்துரைத்ததாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வரிகளை குறைக்க ஒத்துழைக்குமாறும் அந்த கடிதத்தில் கோரியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதேவேளை அண்மையில் பரஸ்பர விதிகளை அறிமுகப்படுத்திய அமெரிக்க ஜனாதிபதி இலங்கையில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரி விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் இருந்து வெளியாகும் நாளேடு ஒன்றில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச நாடுகள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் மீது குண்டுவீச்சு தாக்குதல் குறித்து மிரட்டல் விடுத்திருந்த ட்ரம்புக்கு ஈரான் நாளேடு ஒன்று பதிலடியாக இந்த கொலை மிரட்டலை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்கா தாக்குதல் தொடுக்கலாம் என்ற அச்சத்தில் இராணுவத்தை தயார் நிலையில் ஈரான் தரப்பில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹாமனியும் ஈரானின் இராணுவத்தை தயார் நிலையில் வைத்திருக்க ஆணையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேரடி பேச்சுவார்த்தை நடாத்தி புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவோ அல்லது இராணுவ நடவடிக்கையை எதிர்கொள்ளவோ ட்ரம்ப் நிர்வாகத்தில் ஈரானுக்கு கடுமையாக காலக்கெடு விதிக்கப்பட்டது. ஆனால் ட்ரம்பின் கோரிக்கைகளுக்கு உடன்பட காமெனி கடுமையாக மறுத்த நிலையில் ஈரான் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடாது என்றும் அவர் பதிலளித்தார். அந்த அவமதிப்பால் கோபமடைந்த ட்ரம்ப் ஈரானுக்குள் புகுந்து தாக்கப்போவதாக மிரட்டல் விடுத்த நிலையில் ஈரான் தனது கொள்கைக்கு இணங்கி அமெரிக்காவுடன் புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தை மேற்கொள்ளாவிட்டால் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதன் மீது குண்டு வீசுவதாக ட்ரம்ப் சூளுரைத்தார். இந்த நிலையிலேயே ஈரான் நாட்டின் மிக பிரபலமான நாளேட்டில் ஜனாதிபதி ட்ரம்ப் மீது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஈரானிய தளபதி காசிம் சுலைமானின் படுகொலைக்கு அமெரிக்காவை பழிவாங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஈரான் தன்னை படுகொலை செய்தால் அந்த நாட்டை முற்றிலுமாக அழித்து விடுமாறு ஜனாதிபதி ட்ரம்ப் தனது குழுவுக்கு கடுமையான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த நவம்பர் மாதம் படுகொலை முயற்சியொன்றில் ஜனாதிபதி ட்ரம்பை கொல்ல சதி செய்ததாக ஈரானிய முகவர் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட சம்பவம் உலகையே உலுக்கியது. அத்தோடு முன்பிருந்தே ட்ரம்ப் மற்றும் பிற அமெரிக்க நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிரான ஈரானிய அச்சுறுத்தல்களை பெடரல் அதிகாரிகள் பல ஆண்டுகளாக கண்காணித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.